முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இரண்டாவது கலிஃபாவாக, அதாவது தலைவராக முஹம்மது நபியின் தோழர் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அரபுலக சாம்ராஜ்யத்தையே சுமார் 10.5 வருடங்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்களின் ஆட்சி காலத்தில் நிர்வாகம் மற்றும் போர் திறமையால் ஈராக், பாரசீகம், எகிப்து, பாலஸ்தீனம், சிரியா, வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் அர்மீனியா ஆகிய பகுதிகள் இவரது ஆட்சியின் கீழ் வந்தன. இஸ்லாமிய கலீஃபகம் மிக வேகமாக வளர்ச்சியடைந்தது. அமீருல் மூமினின், அதாவது நம்பிக்கையாளர்களின் தளபதி என்ற புனை பெயரும் உமருக்கு உண்டு. அவர் ஆட்சி தலைவராக இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தை தான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஆட்சி தலைவராக இருந்தபோது மக்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக தினமும் ராத்திரி நேரத்தில் மாறுவேடத்தில் சென்று உளவு பார்ப்பார்கள். அதாவது ரோந்து பணிக்காக தினமும் செல்வார்கள். அப்படி ஒரு நாள் உளவு பார்க்க செல்கிறார்கள். நெடுநேரம் சுற்றி திரிந்ததால் சிறிது நேரம் ஓய்வெடுப்பதற்காக ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்தார்கள். அப்போது ஒரு வீட்டில் இருந்து இரண்டு பெண்மணிகள் மெதுவான குரலில் பேசிக்கொள்ளும் சத்தம் கேட்டது. அது தாயும் மகளும் பேசிக்கொண்டனர். அந்த தாய் பால் வியாபாரம் செய்துதான் தன் வாழ்க்கையை நடத்தி வருகிறார். அன்று பாலின் அளவு வழக்கத்தை விட குறைவாக இருந்ததால் அந்த பாலில் தண்ணீரை சேர்த்து கலப்படம் செய்தால்தான் வியாபாரம் பண்ண முடியும் என்று எண்ணுகிறார். அதற்காக தன் மகளை தண்ணீர் கொண்டு வந்து பாலில் கலப்படம் செய் என்று கூறுகிறார். அதற்கு அந்த மகள் அப்படி தண்ணீர் சேர்த்து கலப்படம் செய்வது தடுக்கப்பட்டது, ஹராம் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் இப்படி கலப்படம் செய்து வியாபாரம் செய்யக்கூடாது என்று ஆட்சித் தலைவர் உமர் இப்னு கத்தாப் கட்டளை பிறப்பித்துள்ளார் என்றும் எச்சரிக்கிறார். அதற்கு அந்த தாயார், உமர் இப்பொழுது என்ன பார்த்து கொண்டா இருக்கிறார், நீ போய் தண்ணீர் எடுத்துட்டு வந்து பாலில் கலப்படம் செய் என்று கூறுகிறார். அதற்கு அந்த மகள், உமர் பார்க்கவில்லை என்றால் என்ன, உமருடைய இறைவன் பார்த்து கொண்டேதான் இருக்கிறான் என்று பதில் அளிக்கிறாள். இதை அனைத்தையும் ஒரு வீட்டின் திண்ணையில் அமர்ந்து கொண்டு கவனித்த உமர் பின் கத்தாப் அவர்கள் தன் உதவியாளரிடம் அந்த தாயை பற்றியும் அந்த மகளுக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்பதை பற்றியும் விசாரிக்க சொல்கிறார்கள். மறுநாள் காலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் மகனை அழைத்து கொண்டு அந்த பால் விநியோகம் செய்யும் பெண்மணி இல்லத்திற்கு செல்கிறார்கள். நேற்று இரவு ரோந்து பணிக்காக வரும்போது நீங்களும் உங்கள் மகளும் பேசிக்கொண்டதை நான் கேட்டேன் என்று கூறுகிறார்கள். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த தாய், ஏதோ வியாபார லாபத்திற்காக அப்படி செய்ய துணிந்தேன், ஆனால் நாங்கள் பாலில் கலப்படம் செய்யவில்லை என்று ஒப்புக்கொள்கிறார். அதனை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் பாலில் கலப்படம் செய்வது ஹராமாக்கப்பட்டது, அதாவது தடுக்கப்பட்டது என்று எச்சரிக்கிறார்கள். மேலும் அந்த தாயாரின் மகளுடைய நேர்மையையும் தான் செய்யும் தவறை யாரும் பார்க்கவில்லை என்றாலும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சமும் ஆட்சி தலைவரான உமருக்கு பிடித்து போக அந்த பெண்ணின் சம்மதத்தோடு தன் மகனுக்கு அந்த பெண்ணை மணமுடித்து வைக்கிறார்.
இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுடன் நடந்து கொண்ட விதம், அவருடைய எளிமையான வாழ்க்கை, மக்களுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் என்று நிறைய இருக்குது. திருடியவன் கை வெட்டப்பட வேண்டும், பசி அடக்க ஒருவன் திருடன் ஆகினால் அந்நாட்டின் ஆட்சியாளன் கை வெட்டப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியவர். தனது ஒரு கண் பிடுங்கப்பட்ட நிலையில் ஒருவன் ரத்தம் வடிய வடிய வந்து நீதி கேட்டாலும் அவனது எதிரி வரும் வரை அவனுக்கு நீதி வழங்கி விடாதே, ஏனெனில் அவனது எதிரி ஒருவேளை இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்ட நிலையில் வரக்கூடும் என்று கட்டளைகளை பிறப்பித்தவர். மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், எவர் என் குறைகளை என் முன் எடுத்து காட்டுகிறாரோ அவரே என் நண்பர், எவர் என் முன் புகழ்கிறாரோ அவர் என் கழுத்தை அறுப்பவர் போன்றவர் என்று தற்புகழ்ச்சியை விரும்பாதவர். எனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு ஆடு பசியால் இறந்தாலும் இறைவன் என்னிடம் மறுமை நாளில் அதை பற்றி விசாரித்தே தீர்வான் என்று கூறியவர். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளை பற்றியும் எண்ணியவர். இப்படி உலகம் வியந்த நீதியான ஆட்சியாளர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மகாத்மா காந்தி முதல் அரவிந்த் கெஜ்ரிவால் வரை உமருடைய ஆட்சியை கொண்டு வருவேன் என்று சொல்கிறார்களே, அப்படி என்னதான் ஆட்சி செய்தார்கள் என்று உமரை பற்றி தெரிஞ்சிருக்கிறோமா? அவருடைய வரலாறு என்ன? அவருடைய ஆட்சியை பற்றி பல தலைவர்கள் போற்றுகிறார்களே, அப்படி மக்களுக்கு என்ன நல்லது செய்தார்கள் என்று என்றைக்காவது வரலாறுகளை படித்திருக்கிறோமா? அதற்குண்டான முயற்சியை தான் செய்திருக்கிறோமா? கேட்டால் நேரமே இல்லை என்று சொல்லிவிடுவோம். ஆனால் வரலாறு முக்கியம். வரலாறு தெரிந்தால்தான் மறக்கடிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகள் நமக்கு தெரிய வரும். இறைவன் நாடினால்.